இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பாமக நிறுவனர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: Pallavaram DMK M L A கருணாநிதியின் மகன் ஆண்டோ மதிவாணன் வீட்டில் வேலை செய்த பட்டியல் சமுதாய இளம் பெண்ணுக்கு நடந்துள்ள கொடுமை கண்டிக்கத்தக்கது, மன்னிக்க முடியாதது. சக மனுஷியாக கூட மதிக்காமல் கொடுமை செய்த ஆண்டோ மதிவாணன் மனைவி மெர்லின் மீது நீண்ட இழுபறிக்கு பிறகுதான் வழக்கு பதிந்துள்ளனர். ஆனால் நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கப்படவில்லை. வழக்கை நீர்த்து போகச் செய்ய அனைத்து திரைமறைவு வேலைகளும் நடப்பதாக தெரிகிறது. வழக்கிலிருந்து குற்றவாளிகள் தப்புவதற்கு தமிழக அரசும் போலீசும் அனுமதிக்கக்கூடாது. வேலைக்கார பெண்ணை கொடுமைப்படுத்தியவர்கள் மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு துணையாக இருந்தவர்கள் மீதும் வழக்கு பதிய வேண்டும். அனைவரிடமும் விசாரணை நடத்தி முகாந்திரம் இருக்கும் பட்சத்தில் கைது செய்ய வேண்டும். தவறு செய்த அனைவருக்கும் தண்டனை பெற்றுத்தர வேண்டும். பாதிக்கப்பட்ட இளம் பெண்ணுக்கு தமிழக அரசு பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.